அமைச்சர் அம்மா நிர்மலா சீதாராமன் அவர்களை அன்போடு உரையாற்ற அழைக்கின்றேன்.
இப்பொழுது கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்தின் சார்பாக மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்களுக்கு ஒரு நினைவு பரிசினை நம்மளுடைய மாவட்ட தலைவர் அவர்கள் வழங்க இருக்கின்றார்கள்.
நம்முடைய மத்திய அமைச்சர் அம்மா நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு நம்முடைய வெற்றி வேட்பாளர் அண்ணார் சி நரசிம்மன் அவர்கள் இந்த நினைவு பரிசை வழங்குவார். நன்றிங்க. மாண்புமிகு மத்திய அமைச்சர் அம்மா நிர்மலா சீதாராமன் அவர்களை உரையாற்ற அன்புடன் அழைக்கின்றேன். பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வழக்கறிஞர் கதிரவன் அவர்கள் நினைவு பரிசை கொடுப்பார். அதே போல பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மாவட்ட செயலாளர் கோவிந்தராஜ் அவர்கள் நினைவு பரிசு கொடுப்பார். கொடுங்க. ராஜசேகர் அவர்கள் மாவட்ட செயலாளர், பாட்டாளி மக்கள் கட்சியுடைய கிழக்கு மாவட்டத்துடைய மாவட்ட செயலாளர்.
இருக்கின்றது. அதற்காக நாம் இங்கே கூடியிருக்கின்றோம். இங்கே பாரதிய ஜனதா கட்சியின் நண்பர்களும் தோழமை கட்சியை சார்ந்த நண்பர்களும் கடுமையான உழைப்பை நாம் கொடுக்க வேண்டும். காரணம், இன்று தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற அரசு இன்று போதை மாநிலமாக தமிழகத்தை மாற்றியிருக்கிறது. அவர்களை விரட்டடிக்கின்ற வகையிலே மத்தியிலே பாரத பிரதமராக மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி அவர்கள் அமர வேண்டும். நரேந்திர மோடி அவர்கள் அமர்ந்தால்தான் ஜோலார்பேட்டை டு ஓசூர் வருகின்ற ரயில் பாதை அமைக்க முடியும். ஜோலார்பேட்டை டு ஓசூர் வரை ரயில் வர வேண்டும் என்று சொன்னால் நாம் பாரதிய ஜனதா சின்னமான தாமரை சின்னத்திலே வாக்களித்து பாசத்திற்குரிய சகோதரர் நரசிம்மன் அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும். அதே போல அத்திப்பள்ளி டு ஓசூர் வரை மெட்ரோ ரயில் அமைய வேண்டும் என்று சொன்னால் பாரத பிரதமர் மோடியால் தான் முடியும். இங்கே இருக்கின்ற நமது வேட்பாளர் நரசிம்மன் அவர்கள் வெற்றி பெற்று மத்தியிலே பாராளுமன்றத்துக்கு செல்ல வேண்டும். பாராளுமன்றத்துக்கு சென்றால்தான் இப்படிப்பட்ட நல்ல திட்டங்கள் பாரத பிரதமரிடத்திலிருந்து சொல்லி அந்த திட்டங்களை இந்த தொகுதிக்கு கொண்டு வருவதற்கு பாடுபடுவதற்கு அவரை நாம் தாமரை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று இங்கே வருகை தந்திருக்கின்ற அனைத்து பெரியோர்களையும் தாய்மார்களையும் கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக நம்முடைய வெற்றி வேட்பாளர் அருமையனார் நரசிம்மன் அவர்களை உரையாற்றுமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
வணக்கத்திற்கும் மரியாதைக்கும் உரிய இந்த விழாவிலே பெருந்திரளாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய காவி சொந்தங்களே, கூட்டணி அமைப்புடைய பல்வேறு தலைவர்களே, சகோதரர்களே, இந்த விழாவிலே கடந்த ஓராண்டு காலமாக நாம் எல்லாம் எதிர்பார்த்த அருமைக்குரிய நம்முடைய தலைவி மத்திய நிதித்துறை அமைச்சர் திருமிகு நிர்மலா சீதாராமன் அவர்கள் நம்முடைய மேடையிலே இருப்பது நமக்கெல்லாம் எத்தத்த மகிழ்ச்சி. அதற்காக பெரிய கரகோஷம் நீங்கள் கொடுக்க வேண்டும். உங்கள் முன்பாக இந்தியாவுடைய நிதித்துறை இங்கே வருகை புரிந்தது நமக்கெல்லாம் கிடைத்திருக்கின்ற மிகப்பெரிய அதிர்ஷ்டம் என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும் நண்பர்களே. காரணம், இந்திய பொருளாதாரத்திலே ஒரு தமிழர் தொடர்ந்து அதிகமான பட்ஜெட்டுகளை கொடுத்து இந்தியாவை ஐயா மோடி நினைக்கின்ற அளவிற்கு தலைநிமிர செய்த பெருமை நம்முடைய அம்மையார் நிதியமைச்சரை சாரும் நண்பர்களே. பாருங்க, இவ்வளவு பண்ணிட்டு எவ்வளவு அமைதியா எவ்வளவு சிம்பிளா அமைச்சர் அவர்கள் அவரிடத்திலே நாம் கேட்பது, 25 ஆண்டு காலமாக கிடப்பிலே இருந்த ரயில்வே ஓசூர் ஜோலார்பேட்டை கிருஷ்ணகிரி வழியாக செல்லக்கூடிய அந்த ரயில்வே பாதை இன்றைக்கு 2500 கோடி முதலீடு என்று குறிப்பிடப்பட்டு ரயில்வே துறை அமைச்சரகத்திலே இருந்து இங்கே நிதித்துறைக்கு செல்கிறது. நம்முடைய அமைச்சருடைய ஆசீர்வாதத்தால் அதற்கான நிதி உதவி விரைவிலே கிடைக்கப்பட்டு இந்த ரயில்வே பாதை உருவாக்க வேண்டும் என்று அமைச்சர் அவர்களை நாம் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. அடுத்தாற்போல் இரண்டாவது, இந்தியாவிலேயே 2 மாநிலங்களுக்கு இடையான முதல் மெட்ரோ பாதை ஓசூருக்கும் பெங்களூருக்கும், இதிலே மத்திய அரசு மோடி அரசு ஏற்கனவே அனுமதி வழங்கிவிட்டது. ஆனால் இந்த 2 மாநில முதல்வர்களும் அதற்காக நிதியை ஒதுக்க வேண்டும். அதிலே 50% நிதியை நம்முடைய அம்மையார் அவர்கள் கொடுக்க வேண்டும். ஆக தவறாக திமுக காங்கிரஸ் செய்கின்ற பிரசாரத்தை முறியடிக்க வேண்டும். மோடி 3 அமர்கின்ற போது அம்மையார் அவர்கள் நிச்சயமாக இந்த மெட்ரோ திட்டத்திற்கு அனுமதியும் நிதியும் கொடுப்பார்கள் என்ற உறுதியை உங்கள் மத்தியிலே நான் வைக்க ஆசைப்படுகிறேன். அடுத்தாற்போல் நம்முடைய அமைச்சர் அவர்கள் ஓசூர் தால் ஏர்போர்ட் நிலையத்திற்கு வந்து இப்போது இறங்கினார். அவர் கேட்டது, இந்த விமான நிலையம் ஏன் இப்படி இருக்கிறது என்று கேட்டார்கள். எல்லாம் எடுத்து சொன்னேன். அவர்களுடைய அருளால் 2 விமான நிலையத்தினுடைய தலைவர்களும் விரைவிலே ஒன்றாக இணைந்து ஓசூரிலே அடுத்த ஒரு 6 மாதத்திற்குள்ளாக மத்திய அமைச்சர் நிதியமைச்சருடைய உதவியுடன் புதியதாக இந்த விமான நிலையம் விமானங்கள் வந்து சென்று ஓசூர் பெங்களூர் பகுதியில் வாழக்கூடிய பயணிகளை ஏற்றிச் செல்லக்கூடிய காட்சியை நாம் பார்க்க போகிறோம் நண்பர்களே.
அது போலவே இன்றைக்கு பலசரக்கு ஏற்றுமதி முனையம் ரயில்வே துறையால் கொண்டு வரப்படுகிறது. எந்த திட்டங்கள் வந்தாலும் அதற்கு நிதி ஆதாரம் வேண்டும். இங்கே தமிழ்நாட்டிலே சாராய ராஜ்யத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற திமுகவுக்கு இதெல்லாம் புரியாது. ஜிஎஸ்டி என்று சொன்னால் அதை எடுத்து சொல்வார் கூட அங்கே நாதி இல்லை. ஆனால் அவர்கள் சொல்வது ஜிஎஸ்டி வரவில்லை, ஜிஎஸ்டி வரவில்லை என்று பொய் சொல்லி நம்ம எல்லாம் ஏமாற்றி இந்த ஊழலை செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவதற்கு 28 கோடி ஏழைகளை இன்றைக்கு நடுத்தருக்கு உயர்த்திருக்கின்ற நம்முடைய அரசு 12 கோடி கேஸ் இணைப்பு, 11 கோடி என்ற விவசாயிகளுக்கு வருடத்திற்கு 6000. இதையெல்லாம் தாண்டி எல்லா வீடுகளுக்கும் இலவசமான குடிநீர் வசதி. அதையெல்லாம் தாண்டி ஐயா மோடி அவர்கள் இன்றைக்கு 1 கோடி ஏழை மக்களுடைய வீடுகளில் சூரிய மின்சக்தி திட்டத்தை கொண்டு வருவோம் என்று சொல்லி இருக்கின்ற எத்தனையுடைய பணிகளுக்கும் நிதி ஆதாரம் எங்கே இருந்து வரப்போகிறது என்று சொன்னால் நம்முடைய அமைச்சரிடத்திலே இந்த நாட்டிற்கு வரப்போகிறது. ஆக இந்திய பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கு, உலக நாடுகள் மத்தியிலே இந்தியாவை மேலொன்று செய்வதற்கு ஐயா மோடி அறிவிக்கின்ற திட்டங்களுக்கெல்லாம் ஊக்குவிப்பாக இருப்பது நம்முடைய தமிழ்நாட்டைச் சேர்ந்த மாண்புமிகு நிதியமைச்சர் நம்முடைய தலைவி அம்மையார் நிர்மலா சீதாராமன். இதை மறந்துவிட்டார். மிக மிக பார்ப்பதற்கு பணவதற்கு எளியவர், ஆனால் அவருக்கு இருக்கின்ற அந்த பொருளாதார மூளை என்பது மிக மிக அதிகம். ஆக நண்பர்களே, உலகத்திலே சிறந்த ஒரு நிதியமைச்சரை இந்தியாவிலே நாம் கண்டிருக்கின்றோம். அது போல அவருடைய அருளால் ஓசூர் மாநகரம் கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதி வளர்ச்சி பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டு இந்த நேரத்திலே நீங்கள் நம்முடைய தாமரை சின்னத்திற்கு தவறாமல் வாக்களித்து 2 சொத்தல் வேட்பாளர்கள் எதிர்க்கட்சியில் நிற்கிறார்கள். ஒன்று ஜேபி, இன்னொன்று கோபி. நான் ஏற்கனவே சொன்னேன், அவர்களுக்கு எந்த விதமான வாய்ப்புகளும் நாம் கொடுக்காமல் நாம் தாமரை சின்னத்தை ஐயா மோடியினுடைய 400 தொகுதிகளில் கிருஷ்ணகிரி தொகுதி ஒன்றாக இருக்க வேண்டும் என்று மனதில் வைத்து இதற்கு தாமரை சின்னத்திற்கு வெற்றி பெற செய்து என்னை நாடாளுமன்றத்திற்கு அனுப்ப வேண்டும் என்ற உங்களுடைய உரிமையை, உங்களுடைய வாக்குரிமையை நீங்கள் அளிக்க வேண்டும் என்று கேட்டு எனக்கு பிறகு அமைச்சர்கள் பேச இருக்கின்ற காரணத்தால் இங்கே உழைப்பதற்கு நான் இருக்கின்றேன் என்று சொல்லி வாய்ப்பு கொடுங்கள், வாய்ப்பு கொடுங்கள், தாமரை வெற்றி பெற செய்யுங்கள் என்று கேட்டு இந்த மாவட்டத்தில் இந்த தொகுதியிலே 2 கட்சிகளும் டெபாசிட் இழக்க செய்வதற்கு நாம் உதவிட வேண்டும். காங்கிரஸ் திமுக கூட்டணி டெபாசிட் இழக்க வேண்டும், அண்ணா திமுக கூட்டணி டெபாசிட் இழக்க வேண்டும். அதை செய்து கொடுக்க வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொண்டு ஐயா மோடிக்கு இந்த தொகுதியினுடைய வெற்றியினுடைய பரிசை நாம் கொடுக்க வேண்டும் என்று கேட்டு நன்றியோடு விடைபெறுகின்றேன். நண்பர்களே, வணக்கம், ஜெய்.
இந்த நிகழ்ச்சிக்காக மிக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்து இந்த கூட்டத்தை வெற்றியடைய செய்த என்னுடைய மண்டல் தலைவர்களுக்கும் மாவட்ட நிர்வாகிகளுக்கும், வேலை நாள் என்று பாராமல் இத்தனை கூட்டமாக இங்கே கலந்து கொண்ட என்னுடைய காவிப்படை சொந்தங்கள், கூட்டணி கட்சி நிர்வாகிகள், கூட்டணி கட்சி தொண்டர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் சார்பாக, பாஜக சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இத்தனை நேரம் நாம் எதிர்பார்த்த மாண்புமிகு மத்திய அமைச்சர்.